கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஓராண்டு கால வேத வாசிப்பு திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்களை நான் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். வேதம் அநேக மகத்துவங்களால் அதிசயங்களால் நிறைந்தது. நம்முடைய வாழ்க்கையை வேத வசனத்தின் அடிப்படையில் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக அதிசயங்களை, அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கலாம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறீர்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்தை நாளை துவங்கி ஒரு ஆண்டு காலம் நீங்கள் வேதத்தை வாசிக்கப் போகிறீர்கள். வாசிப்பதோடு மாத்திரம் நில்லாமல் அந்த வாசித்த வசனத்தின்படி வாழ நீங்கள் ஒப்புக் கொடுக்க போகிறீர்கள். உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு முதல் இந்த வேதத்தை வாசித்து அதன்படி வாழ நீங்கள் அர்ப்பணிக்கிற இந்த காலத்திலிருந்து உங்கள் மீதமுள்ள வாழ்வின் காலங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் வேதத்தை வாசிக்கிறதோடு மாத்திரம் அல்லாமல் தினமும் அநேக ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத வாசிப்பு திட்டத்தை ஒரு அர்ப்பணிப்போடு, விடாமுயற்சியோடு, ஜபத்தோடு நீங்கள் தேவ சமூகத்தில் நீங்கள் திட்டமிட்டு தொடங்குவது நல்லது என்று நான் விசுவாசிக்கிறேன். அதன்படி ஒரு நாளை நீங்கள் தேவனுடைய கிருபையால் சந்திக்கிறீர்கள். கிருபையை சந்தித்த அந்த நேரத்தில் தொடர்ந்து உங்கள் ஜெப நேரத்தில் தேவனை சந்திக்கிறீர்கள். அடுத்ததாக நீங்கள் அந்த நாளில் மிக முக்கியமான நேரமாக இந்த வேத வாசிப்பை தெரிந்து கொள்ளுங்கள். முப்பது நிமிடங்களை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வேத வாசிப்பின் நேரம் ஒரு அமைதியான நேரமாக, அந்த இடமும் ஒரு அமைதியான ஒரு இடமாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாத ஒரு நேரமாக அந்த நேரம் இருக்கட்டும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆயத்தமாக வந்து நில்லுங்கள்.
உங்களுடைய வேதம், உங்களுடைய ஒரு நோட்டு புத்தகம், ஒரு பேனா இதை எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபத்தோடு வேத வாசிப்பை செய்யுங்கள். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று அங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். ஆகவே நீங்களும் ஜெபத்தோடு வேதத்தை வாசித்தால் அதில் அநேக அதிசயங்களை ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார். தொடர்ந்து நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது அதில் ஆண்டவர் உங்களோடு என்ன பேசுகிறார் என்பதை கவனியுங்கள். உங்களுக்கு ஆண்டவர் அந்த வேத பகுதிகளில் உங்களுக்கான ஆலோசனைகளை கொடுப்பார், உங்களுக்கான வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், எச்சரிப்புகளை கொடுப்பார், நீங்கள் விட வேண்டிய பாவத்தை சுட்டி காட்டுவார். இவற்றையெல்லாம் நீங்கள் உங்கள் நோட்டு புத்தகத்தில் எழுதி கொள்ளுங்கள். அவற்றை நீங்கள் மீண்டும் ஒரு விசை உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அந்த வேத வசனத்தில் பொருந்தி இருக்கிறதா என்று பார்த்து அதற்கேற்ற விதத்தில் உங்கள் வாழ்க்கையை ஆய்வு செய்து உங்கள் வாழ்க்கையை திருத்திக் கொள்ளுங்கள். உற்சாகம் பெறுங்கள், ஆண்டவருக்குள் பலப்படுங்கள். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அநேக காரியங்களை செய்வார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்த ஆரம்பிப்பார். தேவ சித்தத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு அதை நீங்கள் வாழ்க்கையில் அபியாசம் பண்ணுவீர்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக தேவனுடைய கரத்திலே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சத்துரு வெட்கப்படுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாளை தொடங்க உள்ள இந்த ஓராண்டு கால வேத வாசிப்பில் நீங்கள் உற்சாகமாக பங்கெடுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை, விசுவாச மக்களை இணைத்து விடுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வேதத்தை வாசித்து முடிக்கும் பொழுது அது சம்பூர்ணமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.